Hi friends, welcome to Tamil Line Story. நம்ம இன்றைக்கி ஆன்மீக தகவல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதவைகளை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதற்கு முந்தின பதிவில் வந்து நம்ம என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா, மார்கழி மாதத்தில் வந்து வழிபட வேண்டிய வழிமுறைகளை பற்றி தான் பார்த்துருப்போம். இந்த பதிவில் வந்து செய்யக்கூடாதவைகளை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து மார்கழி மாதம்னாலே இறை வழிபாடுக்கு உகந்த மாதமாகத்தான் இருக்குது. ஏன் அப்படின்னா தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் உகந்த மாதம் தான் இந்த மார்கழி மாதம். நம்ம வருஷம் முழுவதும் இறைவனை வணங்கினா கூட அப்பேற்பட்ட நன்மைகள் வந்து இந்த ஒரு மாதத்தில் வணங்குவதனால் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஆன்மீகத்தில் வந்து ஐதீகமாகவும் இருக்குது இந்த மார்கழி மாதம் வணங்குவது. அதனால தான் மார்கழி மாதத்தில் முழுவதும் வந்து நம்ம இறை வழிபாட்டுக்கு ஒதுக்குறோம். அந்த இறை வழிபாடும் அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடி, அதாவது அஞ்சரை மணிக்கு முன்னாடி நம்ம வந்து எந்திரிக்கிறதுனால ஆக்சிஜன் நிறைய கிடைக்கிறதுனால நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லதுன்ற ஒரு நல்லதுனால தான் நம் முன்னோர்களும் இந்த வழிபாட்டை வந்து சொல்கிறாங்க. அதனால தான் வந்து நம்ம காலையில் வெள்ளனா வந்து குளிச்சுட்டு நம்ம கோவிலுக்கு போகிறது வந்து இந்த மார்கழி மாதத்தில் ஒரு இதாக ஒரு ஐதீகமாகவே இருந்துட்டு வருது. நம்ம இப்பேற்பட்ட இந்த இறை வழிபாடு மிகுந்த ந அதாவது கொண்ட மாதத்தில் வந்து ஏன் நன்மை, அதாவது நல்ல காரியங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லோத்துக்குமே எல்லாருக்குமே வந்து ஒரு ஐயப்பாடு வந்து இருக்கும், ஒரு டவுட் இருக்கும், ஏன் நம்ம வந்து செய்யக்கூடாது அப்படின்னு. அதற்கு சிலவைகள் இருக்குது. அதாவது ஆக்சிஜன் நிறைய கிடைக்கிறதுனால ஒரு விதையை வந்து விதைக்கும் போது அது வந்து வளராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து விவசாயம் தொடர்பானதை வந்து மார்கழி மாதம் வந்து தொடங்க மாட்டாங்க. அந் அப் அதே நிலைமையில தான் கல்யாணத்தையும் வந்து வர்ணிக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, கல்யாணமும் வந்து தன் சங்கதிகள் வந்து மேலும் மேலும் வளரணும் அப்படிங்கிறது தான் அந்த திருமணம் எல்லாமே இருக்குது. அப்பேற்பட்ட அந்த ஆக்சிஜன் குறைவான அந்த ஒரு விதை விதைச்சாலே வளராதுன்னும் போது திருமணம் வந்து செய்ய மாட்டாங்க. அதே போல் வந்து ஒரு ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு நம்ம வந்து குடி போகிறோம் அப்படின்னாலும் இந்த மார்கழி மாதத்தில் போக மாட்டாங்க. அதே போல் தான் ஒரு ஒரு அலுவலகத்துலேருந்து இன்னொரு அலுவலகம் மாற்றுறீங்க, உங்கள் ஆஃபீஸை மாற்றுறீங்க, அதாவது ஒரு இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாறுறீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதம் செய்யக்கூடாது. இது வந்து கண்டிப்பாக நம்ம செய்யவே கூடாது. ஆனால் சுப காரியங்களில் வந்து திருமணம் வந்து இதில் நடக்க அதாவது நடத்தக்கூடாது. ஆனால் திருமணம் வந்து தொடர்பான சில விஷயங்கள் நடத்தலாம். அதாவது ஜாதக பரிமாற்றம் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதாவது பார்க்குற விஷயங்கள் தடை பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதே போல் தான் ஏன்னா இப்போ வந்து வளகாப்பு நடத்துறது வந்து இந்த மாதம் தான் நடத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதம் தான் நடத்தி ஆகணும், ஏழாவது மாதங்கப்ப. அப்போ அந்த மாதம் தடுத்து போயிருச்சுன்னா அது எட்டாவது மாதமாக போயிடும். அதுக்காண்டி மார்கழி மாதத்துக்கு அடுத்த மாதம் தான் நம்ம வச்சா அது எட்டாவது மாதங்கிறது போயிடும். அதனால் அந்த மாதிரி வளகாப்பு இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து நடத்திக்கலாம் மார்கழி மாதத்தில். குறிப்பாக சொல்லப்போனால் அதாவது பால் காய்ச்சி ஒரு இடத்துக்கு குடி போகிறதா இருந்துச்சுன்னா பண்ணக்கூடாது. ஒரு கடையை வந்து இந்த கடைக்கு இங்கே மாற்றுறீங்கனாலும் மாற்றக்கூடாது. அதே போல் தான் பத்திரப்பதிவுகள், ஒரு இடத்த வாங்குகிறோம், விற்கிறோம், இந்த மாதிரி எந்த ஒரு இந்த விஷயங்களாக இருந்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் வந்து நீங்கள் செய்யக்கூடாது. குறிப்பாக அதாவது வந்து இந்த வாகனம் வாங்குதல் இது அந்த எதுவுமே வந்து நீங்கள் இந்த மாதத்தை தவிர்ப்பது நல்லது. இறை வழிபாட்டுக்கு மட்டும் இந்த மாதத்தை வந்து நீங்கள் ஒதுக்குவது வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்ப குடும்பத்துக்கும் வந்து மிகவும் வந்து நன்மை பயக்கும்.
ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரியோதனன் தனது அதிகாரத்தை இழந்த மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அதனால தான் நம்மளுக்கும் சொல்லியிருக்காங்க, நம்ம மென்மேலும் உயர்வதற்கு தடங்கலாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் வந்து நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் சின்ன சின்ன நல்ல காரியங்கள் செஞ்சுக்கலாம், வளகாப்பு இந்த மாதிரி. பட் பத்திரப்பதிவு, வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு குடி போகிறதெல்லாம் செய்யக்கூடாது. அதனால தான் இந்த மார்கழி மாதத்தில் செய்யாமல் தை மாதத்தில் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.